வணக்கம் நண்பர்களே. சில பேர் ஜிம்ல வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருப்பாங்க, சடனாக விழுந்துருவாங்க. பஸ் டிரைவ் பண்ணிட்டு இருப்பாங்க, சடனாக கொலாப்ஸ் ஆயிடுவாங்க. ஃபங்க்ஷனில் நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா மயங்கி விழுந்துருவாங்க. ஸோ இதைத்தான் வந்து மருத்துவர்கள் செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க ஹார்ட் அட்டாக் வந்து இறந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஹார்ட் பம்ப் பண்ணுறது ஸ்டாப் ஆகி இதனால் பிளட் ஃப்ளோ தடைப்பட்டு பிரெயினுக்கும் மற்ற ஆர்கன்ஸுக்கும் ஆக்சிஜன் சப்ளை குறைஞ்சது அப்படிங்கிறதா வந்து கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஆக்சிஜன் இல்லாமல் பிரெயின் வந்து ஒரு ஆறு நிமிஷத்துக்கு வேலை செய்யும். அதுக்குள்ள நம்ம வந்து அந்த சிபிஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய கார்டியோ பல்மனரி ரெசசிடேஷன் பண்ணோம்னா நம்ம அந்த செரிப்ரல் ஹைபாக்சியால வந்து காப்பாற்றிடலாம். ஒருத்தவங்க மயங்கி கீழே விழுந்து கொலாப்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒன்றும் பயப்படாமல் பேனிக் ஆகாமல் ஃபர்ஸ்ட் ஆம்புலன்ஸ் சொல்லிட்டு அதுக்கப்புறம் பேஷண்டோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பல்ஸ் பார்க்க தெரிஞ்சது அப்படின்னா இந்த இடத்துல கரோட்டிட் பல்ஸ் பார்க்கலாம், பிரீத்திங் எப்படி இருக்குது, இல்லை மூச்சு விட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சப்போஸ் மூச்சு விட்றாங்க, கொஞ்சம் ரெஸ்பாண்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்கள ஒரு பக்கம் டேர்ன் பண்ணி லெஃப்ட் சைடில் ரெக்கவரி பொசிஷன் சொல்லுவாங்க, படுக்க வைக்கணும். சப்போஸ் ரெஸ்பான்ஸ் இல்லை, பல்ஸ் இல்லை, பிரீத்திங் எதுவுமே இல்லை அப்படின்னா உடனே நம்ம சிபிஆர் ஸ்டார்ட் பண்ணணும். சிபிஆருக்கு வந்து இன்னொருத்தர் கூட வச்சுட்டா கூட செகண்ட் பர்சன் தான் கூட கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டார்ட் பண்ணும்போது இப்படி வந்து ஃபிங்கர்ஸ் ஹேண்ட் லாக் பண்ணிக்கிட்டு சென்டர் ஆஃப் the செஸ்ட்ல இந்த இடம் வந்து செஸ்ட்ல வைக்கணும். சென்டர் ஆஃப் செஸ்ட்ல வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு வந்து ஒரு hundred to one twenty compressions கொடுக்கணும். ஒவ்வொரு கம்ப்ரஷனும் இந்த மாதிரி வந்து ஒரு டூ இன்ச்சுக்கு, டூ இன்ச் அப்படிங்கிறது வந்து ஒரு கிரெடிட் கார்டோட ஒரு கார்டோட ஷார்ட்டர் சைடுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இந்த அளவுக்கு வந்து நம்ம ப்ரெஷர் கொடுக்கணும். இந்த மாதிரி வந்து எல்போ வந்து ஃபோல்டு பண்ணாம ஸ்ட்ரைட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்மளோட ஃபுல் எஃபர்ட் வந்து இதில் போடணும். இந்த அளவுக்கு வந்து நம்ம அந்த கம்ப்ரஷன் கொடுக்கணும். ஒரு நிமிஷத்துக்கு வந்து hundred to one twenty compressions கொடுக்கணும். ஸோ அதை வந்து தனியாக பண்ற சிரமமா இருக்கும். இன்னொருத்தன் கூட இருக்காங்க அப்படின்னா அவங்கள சப்போர்ட் வச்சுக்கலாம். ஸோ கூட இருக்கும்போது நம்ம ஒரு ஒரு தேர்ட்டி தேர்ட்டி கம்ப்ரஷன்ஸ்க்கு ஒரு வாட்டி வந்து சின்ன அப் பண்ணிக்கிட்டு நோஸை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு மவுத்தில் வந்து நாம் ஒரு ரெண்டு ப்ளோ கொடுக்கணும். மவுத்தில் வந்து ரெண்டு வாட்டி உள்ள வந்து ஊதணும். அப்படி அந்த அதுக்கு பதிலாக அந்த சிபிஆர் மாஸ்க்னு இப்போ அவைலபிளாக இருக்கு, அது இருந்தால் அதை வச்சு பண்ணலாம். இல்லை அப்படின்னா மவுத் பிரீத்திங் தெரிஞ்சவங்க அதை பண்ணலாம். சப்போஸ் அது தெரியல அப்படிங்கும்போது நம்ம ரெண்டு பேர் இருந்தால் மாறி மாறி ஒரு தேர்ட்டி கம்ப்ரஷன்ஸ் ஒரு வாட்டி மாறி மாறி பண்ணலாம். டோட்டலாக வந்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து hundred to one twenty compressions இந்த அளவுக்கு பண்ணணும். ஸோ அவங்க ரெக்கவரி வர வரைக்கும் பண்ணணும். இல்லை அப்படின்னா நம்ம ஹாஸ்பிட்டல் ஷிஃப்ட் பண்ணி ஷிஃப்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த ஷாக் கொடுப்பாங்க, டீஃபிபிரிலேட்டர் கொடுப்பாங்க. அது வரைக்கும் நம்ம வந்து சிபிஆர் பண்ணிட்டே இருக்கணும். இப்படி ஒருத்தங்க மயங்கி விழுந்தோம்னா நம்ம சிபிஆர் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா பத்து பேர்ல ஒருத்தர் காப்பாத்திடலாம். இதே ஹாஸ்பிட்டல் செட்டப்ல அந்த சிபிஆர் கொடுத்தோம் அப்படின்னா நாலு பேர்ல ஒருத்தர் காப்பாத்திடலாம்.